ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய நம்ம கருணைக்கிழங்கு ஃப்ரை தான் செய்ய போகிறோம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அது கூடவே வந்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்புத்தூள் போட்டு ஒரு மூணு விசில் வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வந்துட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் ஒரு பெரிய வெங்காயம், சோம்பு, இஞ்சி பூண்டு, மிளகாய், பச்சை மிளகாய், இதை ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ஒன்று ரெண்டாக தான் அரைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. காரம் கம்மியாக இருக்கிறவங்க கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா வந்துட்டு பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்கிற கருணக்கிழங்கை போட்டு நல்லா வந்துட்டு பரட்டி எடுத்துட வேண்டியது தான். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுவையான கல்யாண வீட்டில் செய்யக்கூடிய கருணைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் உப்பு சொல்லலைன்னு சொல்லிட்டு விட்டுறாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.